கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேக தேவ ஜனங்களிடத்தில் இல்லாத ஒன்று பொறுமை. அதுவும் நாம் உபத்திரவத்தில் பொறுமையாய் இருப்போமா என்றால் சற்று கேள்விக்குறிதான். ஆனால் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் என்ன தெரியுமா? ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம், நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். ஆம் தேவ ஜனமே, இங்கே மூன்று காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது நம்பிக்கையில் சந்தோஷம். அதாவது இப்பொழுது சூழ்நிலைகள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், நாம் நினைப்பதற்கு எதிராய் எல்லாம் நடந்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் என் தேவன் எனக்காக செய்வார் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குமானால் சூழ்நிலைகளை பார்த்து நீங்கள் கலங்க மாட்டீர்கள். சுற்றி இருக்கிறவர்கள் பேசுவதை கேட்டு நீங்கள் பயப்பட மாட்டீர்கள். என் தேவன் எனக்காக எதை வேண்டுமானாலும் செய்வார் என்ற நம்பிக்கையில் சந்தோஷமாயிருப்பீர்கள். இரண்டாவது, உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள். இதைத்தான் நாம் சற்று கூர்ந்து கவனிக்க போகிறோம். பொறுமையாயிருப்பதே இன்றைக்கு தேவ பிள்ளைகளிடத்தில் இல்லை. அதிலும் உபத்திரவம் என்ற நேரத்தில் பொறுமையை பார்க்க முடிகிறதே இல்லை. உதாரணத்திற்கு நாம் யோபுவை எடுத்துக் கொள்ளுங்கள். தேவ மனுஷன்தான், தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவன் தான். அடிக்கடி தன் பிள்ளைகள் தவறி விடுவார்களோ என்று தன் பிள்ளைகளுக்காக மன்றாடுகிறவன் தான். இப்படி எத்தனையோ நன்மையான காரியங்களை யோபு செய்தாலும் அவனுடைய வாழ்க்கையில் சில தீமையான காரியங்களை ஆண்டவர் அனுமதிக்கிறார். அப்படிப்பட்ட நேரத்தில் அவன் எவ்வளவு பொறுமையா இருந்தான் பாருங்கள். சுற்றியுள்ளவர்கள் அவனுடைய பொறுமையை இழக்க செய்யும்படியாய் பேசுகிறார்கள். ஏன் மனைவியை சொல்லுகிறார், தேவனை தூஷித்து ஜீவனை விட்டுவிடும் என்று. அப்படிப்பட்ட நேரத்திலும் யோபுவின் பொறுமையை சற்று கூர்ந்து கவனித்து பாருங்கள். எல்லா பக்கமும் உபத்திரவம் தான். கட்டின மனைவி கூட அவளுக்கு துணையாக இல்லை. உடம்பில் எங்கும் பற்கள் ஓட்டை எடுத்து சுரண்டி கொண்டிருக்கிற நிலைமை, அவ்வளவு உபத்திரவம். ஆனால் அந்த உபத்திரவத்திலும் அவர் பொறுமையாயிருந்தார். அவர் சொல்லுகிற காரியம் என்ன? கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார் என்று அந்த உபத்திரவத்திலும் அவ்வளவு பொறுமையாயிருந்தாரே. இன்றைக்கு ஆண்டவர் இதைத்தான் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். தேவ ஜனமே, நீ கடந்து வந்து கொண்டிருக்கிற பாதை சற்று கடினமானதுதான், மற்றவர்களுக்கு நடக்காததுதான். ஆனால் எனக்கு மட்டும் ஏன் என்று கேட்கிறவளாய் நீ இருக்கிறாயா? அல்லது இந்த உபத்திரவம் வந்தால் என்ன, வியாகுலம் வந்தால் என்ன, வியாதி வந்தால் என்ன, எது வந்தாலும் நான் பொறுமையாய் காத்திருப்பேன். என் தேவன் ஏதோ ஒன்றை என் வாழ்க்கையில் அனுமதிக்கிறார் என்றால் நிச்சயம் அது என் நன்மைக்காகத்தான் இருக்கும் என்று பொறுமையாய் இருப்பீர்கள் என்றால் நிச்சயம் அதற்கான ஆசீர்வாதம் உங்களை வந்தடையும் என்பதில் சந்தேகமில்லை. மூன்றாவது, ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். சில நேரத்தில் நாம் எப்படிப்பட்டவர்களாய் ஜெபிக்கிறோம் என்பதை சோதித்து பார்க்கும்படியாக சில காரியங்கள் நம் வாழ்க்கையில் நடக்கலாம். ஆனாலும் ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருக்கும் போது அதற்கான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த வார்த்தையை கேட்கிறேன் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நம்பிக்கையில் சந்தோஷமாய் இருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாய் இருங்கள். நிச்சயம் அதற்கான ஆசீர்வாதம் உண்டு. நீங்கள் எந்தெந்த காரியத்தில் பொறுமையாய் இருக்கிறீர்களோ அதனுடைய காரியத்தில் எல்லாம் அற்புதங்களை நீங்கள் சுதந்தரிப்பதை மற்றவர்கள் பார்க்க போகிறார்கள். கடைசியாக என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.